அன்பர்களுக்கு வணக்கம். திரு வேள்விக்குடி திருத்தலம் காவிரியின் வடகரையில் உள்ளது. தென்கரையிலே திருத்துருத்தி திருத்தலம் உள்ளது. இந்த இரண்டு திருத்தலங்களையும் இணைத்து ஞானசம்பந்த பெருமான் ஒரு திருப்பதிகமும் சுந்தரமூர்த்தி சாமிகள் ரெண்டு திருப்பதிகங்களும் பாடியிருக்கிறார். அப்பர் பெருமான் ரெண்டு பாடல்களிலே சுட்டியிருக்கிறார். அது இப்பொழுது அந்த ஊரைச் சேர்ந்த முன்னாள் எம்எல்ஏ க. அன்பழகன் என்பவர் முன்னின்று முன்னெடுத்து சென்று முனைந்து மிகவும் சிறப்பாக எதையும் விடாமல் அப்படி ஒரு திருப்பணி செய்திருக்கிறார். அந்த உள்ள சுற்றிலே ஒரு மூன்று நிலை ராஜகோபுரம் இருக்கிறது. வெளிச்சுற்றிலே மன்னர்கள் காலத்திலேயே ஒரு ஐந்து நிலை ராஜகோபுரத்திற்கு அடித்தளமும் இட்டு இருக்கிறது. அதற்கு ஒரு ராஜகோபுரம் வேண்டும், நமக்கு அவசியம் வேண்டும். அவரிடம் சொல்லி அதற்கான பூர்வாங்க பணிகளை எல்லாம் செய்ய சொல்லியிருக்கிறேன். அன்பர்கள் கவனத்தில் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். திரு வேள்விக்குடி திருத்தலம் மணவாளேஸ்வரர் ஆலயம். இது மூன்று நிலை ராஜகோபுரம். முன்னதாக பழைய காலத்திலே மன்னர்கள் காலத்திலே ஐந்து நிலை ராஜகோபுரம் ஒன்று கட்டுவதற்காக அடித்தளங்கள் போடப்பட்டிருக்கின்றன, கருங்கல் அடித்தளம். எதிர்காலத்திலே எவருக்கு அந்த புண்ணியத்தை இறைவன் கொடுக்கப் போகிறார் என்று தெரியவில்லை. 2/2/2024 அன்று குடமுழுக்கு நடந்தது. இன்றைக்கு 13/2/24 நான் இங்கே மீளவும் வந்திருக்கிறேன். சிவ சிவா. மண்டல அபிஷேக பூஜைகள்லாம் நடந்து வருகின்றன.